பார்க்கவே பயங்கரமாக இருக்கும் இதுதான் பாலிமர் தொலைக்காட்சி அப்படின்னு சாதா செய்தியை கூட ஒரு பயங்கரமான செய்தி போல காட்டும் பாலிமர் தொலைக்காட்சி. பாலிமர் தொலைக்காட்சி மட்டும் இல்லை, எல்லா தொலைக்காட்சியுமே கிட்டத்தட்ட இன்னைக்கு அப்படிதான் இயங்குது. ரெண்டு நாள் முன்னாடி தான் ஊடகங்கள் இந்த மாதிரி கேவலமான வேலைகளை எப்படி செய்யறாங்கன்றதை பத்தி கொஞ்சம் பேசியிருந்தோம். அவங்கள பத்தி புதிய சான்றுகள் பாலிமர் உட்பட, அன்னைக்கு நம்ம பாலிமர் பத்திலாம் பேசல, பாலிமர் உட்பட எல்லா தொலைக்காட்சிகள், குறிப்பா இந்த காட்சி ஊடகங்கள், செய்தி தொலைக்காட்சிகள் பற்றிய புதிய சான்றுகள் வெளியே இருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசம் நம்முடைய முதல்வர் ஐயா மு க Stalin அவர்கள் போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சார். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு திட்டமா, இது செய்திருக்க வேண்டியதுதானே அப்படின்னா அந்த அளவுக்கு போதைப் பொருள்கள் நிறைந்திருந்ததுங்கிறது தான் உண்மை. இன்றைக்கும் நிறைந்து இருக்குங்கிறது தான் உண்மை. அதை வந்து ஒழிக்கிறதுக்கு, இல்லாத தமிழ்நாடை இதை மாத்துறதுக்கான ஒரு திட்டத்தை இவங்க தீட்டினாங்க. இவங்க திட்டம் தீட்டினாலே எதுக்கு தீட்டுறாங்கன்னு நம்ம சிந்திக்க வேண்டிய நிலையில தான் இந்த அரசுகள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இந்த திட்டம் தீட்டப்பட்டது, இது அறிவிப்பு வந்துச்சு, மேடை போட்டு முதல்வர் அவர்கள் அதை பத்தி பேசினாங்க. அது மட்டும் இல்ல, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு கடிதத்தை மடல் எழுதினாரு. இதை வந்து எல்லாரும் ஒன்றாக நின்று நாம் இந்த போதைப் பொருளை எதிர்த்து சண்டை செய்வோம், அதை இல்லாத தமிழ்நாடாக இதை மாற்றுவோம் அப்படின்னு எல்லாம் பயங்கரமா பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. பேசினவர் தொடர்ச்சியா அதை பத்தி பல இடங்கள்ல பல விதங்கள்ல நமக்கு அந்த செய்திகள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம், சரியா அந்த திட்டம் தொடங்கி ரெண்டு ஆண்டு கழிச்சு போன ஆண்டு ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னா மாணவர்கள் கிட்ட போய் ஐயா மு க Stalin பேசுறாரு. அப்போ மாணவர்களை ஒரு உறுதிமொழி எடுக்க சொன்னார். எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
மாணவர்களை இப்படி உறுதிமொழி ஏற்க சொன்ன Stalin அவர்கள் அவர் உறுதிமொழி ஏற்காததான் இங்க வியப்பு. என்னன்னா, இதே அரசு தான் டாஸ்மாக்னு ஒரு நிறுவனத்தை வச்சு போதையை உண்டாக்கும் குடிபானங்களை இங்க விற்பனை செய்யுது. உருவாக்குறது என்னவோ இவங்க சார்ந்த உற்பத்தியாளர்களா இருந்தாலும் விற்பனை முழுக்க முழுக்க அரசு தான் இங்க செய்யுது. அதுல ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு, அதுல ஊழல் இருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடை உருவாக்கணும்னு ஒரு திட்டத்தை தீட்டுறாரு, பேசுறாரு, மா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மடல் போடுறாரு, மாணவர்களை உறுதிமொழி ஏற்க சொல்றாரு. ஆனா போதையை உண்டாக்கும் இந்த குடிபானங்களையும் மதுவையும் இதே அரசு தான் ஒரு துறையை வச்சு வித்துட்டு அதுக்கு இலக்கு வச்சு இலக்கு அடையலைன்னா அடுத்து என்ன செய்யறதுன்னு ஒரு விவாதத்தை நடத்துது இதே கேவலங்கெட்ட திராவிட மாடல் அரசு தான். இப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க, விளம்பரம் பண்றாங்க. அதாவது போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடா இதை உருவாக்குறதுக்கு திட்டம் தீட்டி அந்த திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக விளம்பரம் செய்யறாங்க. எப்படி எவ்வளவுதான் விளம்பரம் செஞ்சிருப்பாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல, அந்த மாதிரி கேள்வி வந்துதான் ஒருவர் போட்ட ஆர்டிஐல இருந்து சில செய்திகள் வந்திருக்கு. இது நேத்து என்ன ஆச்சுன்னா, இயல்பா அக்கா ஷாலின் மரியா லாரன்ஸ் வந்து நேத்து ஒரு கீச் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல என்னன்னா, இந்த போதை இல்லாத தமிழ்நாடு உருவாக்குற திட்டத்தின் கீழே இது போதை ஒழிப்புக்கு ஆதரவா போதை ஒழிப்புக்காக விளம்பரங்கள் செய்யப்பட்டதை பத்தி என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் எம் எல் ரவிங்கிறவர் ஒரு ஆர்டிஐ போட்டார். தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போட்டு செய்திகளை பெற்று இருக்கிறாருன்னு அந்த செய்தியை வெளியிட்டாங்க. அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றும் வியப்படைய மாட்டீங்க. ஏன்னா நமக்கு தெரியும், ரெண்டு நாள் முன்னாடி நம்ம பேசணும் இல்லையா, ஊடகங்கள் எப்படி திமுகவோட ஊதுகுழல்களாக செயல்படுதுன்னு அது ஏன்றதை அதுலயே காமிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஊடகம் விடாம எல்லா ஊடகத்துக்கும் இந்த அரசு காசு கொடுத்துருக்கு. எதுக்கு? இந்த போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு செய்யறதுக்காக விளம்பரங்களை பண்ணியிருக்காங்க. இவர் கொடுத்த ஆர்டிஐல என்ன கேட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போ வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ணிருக்கு இந்த அரசு இந்த போதை பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக விளம்பரங்கள்ல எவ்வளவு செலவு பண்ணிருக்குன்னு கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் கொடுத்த அரசு தரப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில இருந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒன்பதரை ஒன்பதே முக்கால் மாதத்துக்கு இவங்க எந்த விளம்பரமும் செய்யல. ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜனவரி நாலு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி நாலு வரைக்கும் நான்கு கோடிக்கும் மேல செலவு செஞ்சிருக்கிறதா ஒரு கணக்கு காமிச்சிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதுல வியப்பு என்னன்னா, அது வியப்பு இல்லை ஆனாலும் வியப்பு நமக்கு என்னன்னா, நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுக்கு முப்பத்தெட்டரை லட்சம், முப்பத்தெட்டு லட்சம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தொன்னு, சன் நியூஸுக்கு முப்பத்தொன்பது லட்சத்துக்கும் மேல, கலைஞர் தொலைக்காட்சிக்கு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூன்றரை லட்சம் கிட்டத்தட்ட, புதிய தலைமுறைக்கு நாற்பத்தி ஏழு லட்சத்துக்கும் கூடுதலா, நியூஸ் செவன் தமிழுக்கு ஐம்பத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்துக்கும் மேல, நியூஸ் பதினெட்டுக்கு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேல, தந்தி தொலைக்காட்சிக்கு நாற்பதரை லட்சம், பாலிமர் தொலைக்காட்சிக்கு எண்பத்தி ஓரு லட்சம். பாத்தீங்களா கணக்க?
இப்ப புரியுதா ஏன் பயங்கரமான குரல்ல முத பாலிமரை பேசினேன்னா? இதை கூட்டி பார்த்தா நாலு லட்சத்துக்கும் மேல, நாலு கோடிக்கும் மேல வருது. இந்த கணக்கு மட்டுமே நாலு கோடிக்கும் மேல வருது. இது எவ்வளவு, எந்த காலகட்டத்து கணக்கு? கிட்டத்தட்ட குறைய மூன்று மாதங்களுக்கும் கொஞ்சம் குறைவான காலகட்டத்துக்கு இவ்வளோ, ரெண்டரை மாசம்னு வச்சுக்கோங்க சரியா கணக்கு. ரெண்டரை மாசத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க வெறும் போதைப் பொருள் ஒழிப்பு விளம்பரத்துக்கு மட்டும். இதுல எஃப்எம் சேனல் கூட பண்ணியிருக்காங்க. ரேடியோ மிர்ச்சியில பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. இதுல எவ்வளவு காசு கொடுத்துருக்கோம், எவ்வளவு நிலுவையில இருக்கு, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு என்னன்னா, நீங்களே ஒரு பக்கம் போதைப் பொருளை விற்கிறீங்க, நீங்களே அதை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு விழிப்புணர்வுக்கு ஊடகங்களுக்கு இவ்வளவு காசு கொடுக்குறீங்க. ஏன் நாலு கோடிக்கு மேல செலவு செஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ல விழுப்புரத்துல ஒருத்தர் போதையில இன்னொருத்தரை தாக்கிறாரு. அந்த தாக்கப்பட்டவர் இறந்துடுறாரு. இந்த தாக்கியவர் மேல இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும், இந்த உயிரிழந்தார்ல அவருடைய குடும்பத்துக்கு வந்து முதல்வர் தரப்புல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணமா கொடுக்குறாரு. என்ன சொல்லி? போதை நபரால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவருக்கு நிவாரணம் ரெண்டு லட்சம். நீங்க விற்கிற போதைகள், நீ உங்களை சார்ந்த நபர்கள், உங்க கட்சிக்காரங்க, இவங்க தான் பெரும்பாலும். அவங்க இல்லாம, அவங்க தடு அவங்க இதுல தலையிடாம, இல்ல அவங்க உதவாம இதெல்லாம் நடந்துருமா இந்த நாட்டுல, தமிழ்நாட்டுல? அரசுக்கு தெரியாம நடந்துருமா இது? காவல்துறைக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துட முடியுமா இங்க? ஆனா நடக்குது. அதுல தாக்கப்பட்டு பலியானவருக்கு ரெண்டு லட்சம். ஆனா இதை ஒழிக்கிறேன்னு விளம்பரத்துக்கு நாலு கோடிக்கும் மேல. அந்த குடும்பம் அவங்க என்ன தவறு செஞ்சாங்க? ஆனா இதே அரசு தான் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தது. கள்ளச்சாராயம் கொடுத்து செத்தா அஞ்சு மடங்கு அதிகம் கொடுப்பாங்க. யாரோ ஒருத்தன் போதையில அடிச்சுட்டான், அதனால செத்தா ரெண்டு லட்சம் தான் கொடுப்பாங்க. நல்லா இருக்குல்ல இந்த கணக்கு? இப்ப இது ஏன் நடக்குதுன்னா, இவங்களுக்கு உண்மையான நோக்கம் வந்து போதை ஒழிப்பு, மது ஒழிப்பு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு பொதுவாக இது எதை வச்சு விளம்பரம் செய்யலாம், அவ்வளவுதான். எதை வச்சு தங்களுக்கான ஆதாயங்களை தேடிக்கொள்ளலாம். மதுவுல தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு அவங்களால ஆதாயத்தை பெற முடியுது. அதுக்காக தான் உற்பத்தியாளர்களா அவங்களோட ஆட்களை வச்சிருக்கிறாங்க, விற்பனை அரசுக்கிட்டே வச்சிருக்கிறாங்க. இது வழியா பெரிய அளவுக்கு பணத்தை எடுக்கிறாங்க, அதை திரும்ப செலவு செய்யறாங்க, இந்த ஊடகங்கள் கொடுக்குறாங்க, பரப்புரை செய்யறாங்க, கருத்துருவாக்கம் செய்யறாங்க, பிறகு திரும்பவும் தேர்தலில் வெல்றாங்க. இதுதான் தொடர் சுழற்சியா இங்க இருபது ஆண்டுகளை கடந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டப்படுறதே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அரசு அவங்க சார்ந்த ஊடகங்களை ஏதோ ஒரு வகையில குளிர்விக்கிறாங்க. அது வழியா இவங்களுக்கான கருத்துருவாக்கம் நடக்குது. அது வழியா இவங்க மீண்டும் ஒரு வெல்ற இடத்துக்கு போவாங்கன்றது இவங்களோட கணிப்பு. அதுக்காக தான் செய்யப்படுது. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா ஊடகங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு வழியை உருவாக்குறதா இந்த திட்டங்கள். இப்ப பாத்தீங்களா இதுல எப்படி எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு, ஊடகங்களுக்கு விளம்பரமே கொடுக்கக்கூடாதா? அரசு எல்லா செய்தியும் கொண்டு போய் சேர்க்கறது ஊடகங்கள் வழியா தானே அப்படின்னா ஆமா, அது உண்மைதான். ஆனா எவ்வளவு எதுக்கு அப்படின்றது இருக்குல்ல. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதத்துல மட்டும் இதே தமிழ்நாடு அரசு, இதே திராவிட மாடல் அரசு, திமுக அரசு விளம்பரங்களுக்கு, அதுவும் குறிப்பா செய்தித்தாள் விளம்பரங்களுக்கு மட்டும் எவ்வளவு செலவு செய்தது அப்படின்னு ஒரு ஆர்டிஐ செய்தி வெளியாச்சு. அதை அந்த காலகட்டத்தில் வெளியிட்டவர் சவுக்கு சங்கர் தான். அவர் வெளியிட்ட தொகை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். ஐம்பதுல இருந்து அறுபது கோடி செலவு பண்ணியிருக்காங்க வெறும் மூன்றே மூன்று மாதங்கள்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூன்று மாதங்கள்ல மட்டும் ஐம்பதுல இருந்து அறுபது கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த ஊடகம்லாம் பாருங்க, ஏங்க, ஆந்திரால இருக்கிற ஈ நாடு, அப்புறம் ஆந்திரா ஏதோ ஒரு இன்னொரு ஒரு பத்திரிக்கை, அப்புறம் கேரளால இருக்கிற மலையாள மனோரமா, இவங்களுக்கெல்லாம் எதுக்குங்க இவ்வளவு தொகை கொடுக்கணும்? தினமலரை எல்லாரும் எப்படி பேசுவோம்னு தெரியும், தமிழ்நாட்டுக்கு எதிராக எவ்வளவு செய்திகளை எப்படி வெளியிடும்னு தெரியும். ஆனா அந்த தினமலருக்கும் இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. திமுக காரெல்லாம் தினமலரை திட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா அவங்க அரசு அங்க போய் விளம்பரத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நமக்கு இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இவங்களுக்கு ஒரு விளம்பரம் வேணும். அது மட்டும் இல்லாம எந்தெந்த ஊடகத்துக்கு எவ்வளவு தொகை கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா புரியும். ஹிந்து ஏன் இப்படி பேசுது திமுகவுக்காக நீங்க அந்த தொகையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அது வழியா இவங்க அவங்கள குளிர்விக்கிறாங்க, அதுக்காக அவங்க இவங்களுக்கு ஆதரவா எழுதுறாங்க, அல்லது இவங்களுக்கு எதிரான செய்திகளை தவிர்க்கிறாங்க. இதுதான் இங்க நடக்கிற நெக்சஸ், ரொம்ப கேவலங்கட்ட நெக்சஸ். இந்த நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகம் இவ்வளவு கேவலமா செயல்படுறதுனால தான் உண்மை செய்திகள் மக்களை சென்றடைய மாட்டேங்குது. இன்றைக்கு நிறைய பேர் இந்த ஊடகங்கள் மேல மதிப்பை இழந்துட்டாங்க, அதை பெருசா பின்தொடர்றதும் இல்லை. அதனால பெரிய இழப்பு ஏற்படுது. அந்த இழப்பை சரி செய்யறதுக்கு இந்த ஊடகங்கள் அரசு கிட்ட இருந்து இந்த மாதிரி தொகையையும் வாங்கிக்குது. நமக்கு இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, காமராஜர் ஆட்சி கொடுப்போம்னு எல்லாரும் பேசுவாங்க. ஏன்னா யாரும் கருணாநிதி ஆட்சி கொடுப்போம், ஜெயலலிதா ஆட்சி கொடுப்போம்னு பேச மாட்டாங்க. அதுக்கான சூழல் இங்க இல்லாதனால காமராஜர் ஆட்சிக்கு தான் போவாங்க. அந்த காமராஜர் ஆட்சி கொடுப்போம்னு பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். காமராஜர் அவர் ஆட்சி காலம் முடிவடையும் போது அங்கிருந்த ஒரு அதிகாரி வந்து சொல்றாரு, ஐயா நம்ம இதை வந்து ஒரு நீங்க செய்த சாதனைகளை, மக்களுக்கு செய்த திட்டங்களை ஒரு ஆவணப்படமா எடுத்து வெளியிட்டோம்னா நல்லா இருக்கும், மக்களுக்கும் அது போய் சேரும் அப்படின்னு சொன்னா, அது ஏன் எதுக்குன்னு அதெல்லாம் விடுங்க, மக்கள் பயன்படுத்துறாலும் அவனுக்கு தெரியும்னு, தண்ணி வந்தா விவசாயிக்கு தெரிய போகுது, கல்வி கற்ற மாணவர்களுக்கு தெரிய போகுது, அவங்களோட குடும்பங்களுக்கு தெரிய போகுது, நம்ம எதுக்கு அதை தனியா போட்டு காட்டணும், அதெல்லாம் தேவையில்ல, போய் வேலையை பாருங்கன்னு அப்படின்ட்டு அமிச்சிட்டாராம். அப்ப இப்படிப்பட்ட முதல்வர்கள் இருந்த நாட்டுல இன்னைக்கு எப்படிப்பட்ட முதல்வர்கள் இருக்காங்க பாருங்க. தாங்களே போதையை உருவாக்குற பொருட்களை விற்கிறது, மது போதைப் பொருட்கள் எல்லாமே அங்க விற்பனையில ரொம்ப எளிமையா மலிவா இங்க கிடைக்குது, எல்லா இடத்துலயும் கிடைக்குது. அதுக்கான சூழல் இங்க இருக்கு, அதை தடுக்கல. ஆனா தடுக்கணும்னு மாணவர்களை வந்து உறுதிமொழி ஏற்க சொல்றது, சட்டமன்ற உறுப்பினருக்கு கடிதம் எழுதுறது, இதனால தான் சொல்றோம் இது திராவிட மாடல்ங்கிறது ஒரு நாடக மாடல். நாடக மாடல் மட்டும் இல்லாம இப்ப நம்ம பார்த்த இந்த செய்திகள் வழியா நமக்கு தெரியறது என்ன, திராவிட மாடல் வெறும் ஒரு வெற்று விளம்பர மாடல்.